الفرقان المجيد. إنما يتقبل الله من المتقين. صدق الله مولانا العليم. மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு பல்வேறு வாய்ப்புகளை வழங்குகிறான். நல்ல அமல்கள் செய்வதும் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள். யாருக்கு நாடுகிறானோ அந்த நல்ல அமல்களை செய்கின்ற நல்ல வாய்ப்பை நமக்கு நல்குகிறான். நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த வணக்கங்களை செய்கிற போது அல்லாஹ் நமக்கு கொடுத்தது ஒரு வாய்ப்பு, இப்படி ஒரு சூழ்நிலையை நமக்கு உருவாக்கி இருக்கிறான் என்று புரிகின்ற அதே நேரத்தில் அந்த வணக்கங்களை யா அல்லாஹ் நீ ஏற்றுக்கொள்வாயாக என்றும் அல்லாஹுடன் கேட்க வேண்டும். வணங்குறதே பெருசு என்பதல்ல, அந்த வணக்கம் அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறதா, ஏற்றுக்கொள்ளப்பட்டதா என்பதையும் நாம் இங்கே கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போ என்ன துவா ஓதணும் என்றால், யா அல்லாஹ் இந்த வணக்கத்தை நீ ஏற்றுக்கொள், த கப்பல் மின்னி, யா அல்லாஹ் என்னிடமிருந்து நீ அங்கீகரித்துக்கொள். நோன்பு வைக்கிறோம், நோன்பு வைத்து முடிக்கிற போது என்ன துவா ஓதுகிறோம்? வலைக்க தவக்கல்து வலா ரிசிக்கிக்கு அஃப்தருத்து ஃபத்தகப்பல் மின்னி, யா அல்லாஹ் என்னிடமிருந்து இந்த நோன்பை நீ ஏற்றுக்கொள்வாயாக, இந்த நோன்பை நீ அங்கீகரித்துக் கொள்வாயாக என்று துவா செய்கிறோம். அது நோன்புக்கு மட்டும் உரித்தானது அல்ல, எந்த வணக்கமாக இருந்தாலும் தகப்பல் மின்னி, யா அல்லாஹ் என்னிடமிருந்து இந்த அமலை நீ பொருந்திக்கொள் என்பதை கேட்க வேண்டும். அப்படி அல்லாஹ் அந்த அமலை ஏற்றுக்கொண்டால்தான் அது அமலாக இருக்க முடியும். காபத்துல்லா எப்படிப்பட்ட அமல்? காபத்துல்லா எவ்வளவு பெரிய உயர்ந்த அமல். அந்த காபத்துல்லாவை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டிவிட்டு ஓதுகிற துவாவிலே யா அல்லாஹ் தகப்பல் மின்னி என்கிறார்கள். இந்த காபாவை நான் கட்டி உன் ஆலயத்தை நான் இப்போது முடித்திருக்கிறேன், என்னிடமிருந்து இந்த திருப்பணியை நீ அங்கீகரித்துக் கொள்வாயாக என்று துவா செய்கிறார். எவ்வளவு பெரிய சிறந்த பணிகளாக இருந்தாலும் அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ண ஓட்டம் நமக்கு தேவை. எனவேதான் தாபீன்கள் எல்லாம் ரமலான் முடிந்த ஆறு மாதம் வரை யா அல்லாஹ் ரமலான்ல நாங்கள் செஞ்ச எல்லா வணக்கத்தையும் ஏற்றுக்கொள்வாயாக என்று துவாக்களை செய்வார்கள். பொதுவாக அல்லாஹ் ஏற்றுக்கிறது ஏற்றுக்காமல் போகிறது என்பதில் கொஞ்சம் சில விஷயங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வணக்கங்களுக்கான சில தகுதிகள் உண்டு. அந்த தகுதியோடு இருந்தால்தான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். நம்ம ஒரு பொருளை வாங்குறோம்னா அந்த பொருள் தரமாக இருந்தால் தான் நம்ம வாங்குவோம். பத்து ரூபாய்க்கு தான் கத்திரிக்காய் வாங்குகிறோம். சொத்தலும் பூச்சியும் எடுத்து வச்சு இந்தாங்க போங்க பத்து ரூபாய்க்கு தான் அப்படின்னு சொன்னால் நம்ம ஏற்றுக்கொள்வோமா?
இது என்னுடைய பத்து ரூபாய்க்கு தகுந்ததல்ல உன் கத்திரிக்காய். ஒரு பொருளை கடையில் வாங்குறோம், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எவ்வளவோ குவாலிட்டியான சூப்பர் பொருள் இருக்கு, அவர் இதை தூக்கி தள்ளி விடுறார் அப்படின்னா நம்ம என்ன செய்ய மாட்டோம்? எப்பா என்னுடைய பணத்திற்கு நீ கொடுக்கிற பொருள் ஒருத்த அல்ல, அல்லாஹ் செய்திருக்கக்கூடிய நியாமத்துக்களை அனுபவிக்கக்கூடிய நாம் அல்லாஹுக்காக வேண்டி வணங்குகிறோம். அந்த வணக்கம் அதில் ஒரு தூய்மையும் நல்ல தன்மையும் இல்லாட்டி அல்லாஹ் ஏற்றுக்கிற மாட்டான். இந்த வணக்கம் எனக்கு தேவையில்லை என்று அல்லாஹ் சொல்லுவான். அந்த தகுதியோடு வணங்கு. ஒரு மனிதர் நடந்து போய் கொண்டிருந்தார். அவருக்கு முன்னாலே ஆப்பிள் கூடையிலே ஒரு ஒரு ஆப்பிள் வித்துட்டு போயிட்டு இருந்தார். என்ன செஞ்சார் இவர்? வேகமாக போய் ஒரு ஆப்பிளை கூடைக்குள்ளிருந்து எடுத்தார், திருடி விட்டார். பார்ப்பவர்களுக்கு ஆச்சரியம், என்னடா ஒரு ஆப்பிள் திருடிட்டாரே. திருடினவர் அந்த ஆப்பிளை கொண்டு போய் இன்னொருத்தர்கிட்ட ஒரு ஏழைக்கு தர்மமாக கொடுத்தார். இவருடைய செயல் வினோதமாக இருக்கு. திருடுறாரு, திருடினதை கொண்டு போய் தர்மம் கொடுக்கிறார். அவர்கிட்ட கேட்டாங்க, நீங்க என்ன செஞ்சீங்கன்னு கேட்டாங்க. அவர் சொன்னார், ஒன்றும் இல்லை, அல்லாஹ் தாலா ஒரு தப்பை செஞ்சா ஒன்றுன்னு எழுதுறான். இந்த உம்மத்தை பொறுத்தளவுக்கு ஒரு தப்புக்கு ஒன்று தான், ஒரு பாவம் என்று எழுதப்படும். ஆனால் ஒரு நன்மை செய்தால் பத்து நன்மை என்று எழுதப்படும். அப்போ ஒரு பாவம் செஞ்சேன், தர்மம் செய்ததில் பத்து நன்மைகளை சம்பாதித்து விட்டேன். ஒரு பாவத்தை கழிச்ச பிறகு ஒன்பது நன்மை பாக்கி, ஒன்பது நன்மை நான் சம்பாதிச்சிட்டேன்னு சொன்னார். அப்போ அதை கேட்டுக்கொண்டிருந்த பெரியவர் சொன்னார், எப்பா நீ தர்மம் கொடுத்தாயே, அது அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்பட்டதா? அது தெரியுமா உனக்கு? நீ திருடியது பாவம்னு ஒரு பாவம் எழுதப்பட்டது உறுதி, ஆனால் நீ கொடுத்த தர்மம் அல்லாஹ்வால் ஏற்கப்படலை. லா சதக்கத்த பில் குலூல், திருட்டு பொருட்களில் தர்மம் கூடாது, வட்டி பொருளிலே ஜகாத்து கூடாது, வட்டி பொருளிலே தர்மம் செய்கிறேன் சொல்லக்கூடாது, சொன்னால் பாவம் அதுல. அப்போ உன் தர்மம் எப்படி ஏற்கப்படும் என்று அவருக்கு சொல்லும். அப்ப அமல்கள் ஏற்கப்படுதல் என்பது முக்கியமான விஷயம். ஆதம் அலைஹி ஸலாத்தினுடைய ரெண்டு பிள்ளைங்க குர்பானி கொடுத்தாங்க. அன்னைக்கு குர்பானி எப்படின்னு கேட்டீங்கன்னா, மலையில கொண்டு வந்து ஆடோ தானியமோ வைக்கணும். வச்சு அல்லாஹ் எடுத்துக்கிட்டான், கபூல் செஞ்சிட்டான்றதுக்கு என்ன ஆதாரம்னா, மின்னல் ஒன்று அடிக்கும் அந்த பொருள்ல. மின்னல் அடித்தா அந்த பொருள் அங்கே இல்லாமல் போயிடும், அல்லது அதனுடைய சிதிலங்கள் அங்கே இருக்கும். அது அப்படியே கிடக்குது, கண்டுக்காம கிடக்குது, நாள் கணக்காக இருக்குது அப்படின்னு அல்லாஹ் எடுத்துக்கலன்னு அர்த்தம். அல்லாஹ் எடுத்துக்கொள்றதே த கபூல் செய்வதே நேரடியாக நடந்தது. அல்லாஹ் வந்து அதை எடுத்துட்டு போயிட்டான்னு சொல்லுகின்ற அளவிற்கு அந்த கைப்பற்றுதல் அன்றைக்கு இருந்தது, கபூலியத்து இருந்தது.
ஆதமுடைய மகன்கள் ரெண்டு பேரும் கொண்டு வந்து மலையில் இப்படி பொருட்களை வச்சப்ப ஹாபிலுடைய தர்மம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஹாபில் வச்ச தானியமோ அல்லது அவர் வைத்த ஆடோ எடுக்க எடுக்கப்பட்டது. ஆனால் அவர் காபில் வைத்தது எடுக்கப்படவில்லை, அல்லாஹ் அவரை பொருந்தி கொள்ளவில்லை என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன்களிலிருந்து அல்லாஹ் பாடம் நடத்துகிறான். நல் அமல்கள் செய்வது ஒரு புறம், அந்த நல் அமல்கள் அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்பட வேண்டும். யா அல்லாஹ், இந்த அமலை நீ ஏற்றுக்கொள்வாயாக, இந்த அமலினால் என்னென்ன நன்மைகள் இருக்கின்றதோ அவைகளை நிறைவாக எங்களுக்கு தருவாயாக, இதை பொருந்தி கொள்வாயாக என்று துவாக்களை செய்ய வேண்டும். நல்ல அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதற்கு ஒரு சின்ன உதாரணம் என்னென்ன, அடையாளம் என்னவென்றால், அந்த நல்ல அமலை தொடர்ந்து இன்னும் சில நல்ல அமல்களை அவர் செய்ய தொடங்குகிறார் என்றால் இவர் செய்த முன்னால் செய்த நல்ல அமல் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று அர்த்தம். ஒரு அமலை செஞ்சார், செஞ்சு போட்டு அடுத்த காரியம் வேறு ஒரு காரியமாக இருக்கும் என்றால் அது நோக்கி நகரும் என்று சொன்னால் இவர் செய்த முன்னால் செய்த அமல் அது அல்லாஹ்விடத்தில் அங்கீகாரத்தை பெறவில்லை என்று அர்த்தம். காரணம், இன்னல் ஹசனாத்தி இதுஹிபின செய்யாத், ஒரு நல்ல காரியத்தை செஞ்சால் அடுத்து அது நல்ல காரியத்தை நோக்கி நகர்த்தி கொண்டிருக்கும். ஒரு நல்ல காரியம் செய்துவிட்டால் ஒரு தீமைகள் அதில் அளிக்கப்பட்டிருக்கும். ஆனால் இவர் வேறு நன்மையை செய்துவிட்டு நன்மை அல்லாத காரியத்தை நோக்கி நகர்கிறார் என்று சொன்னால் அங்கே அல்லாஹ்வுடைய பொருத்தம் இல்லை என்று பொருள் என்று சில பெரியவர்கள் குறிப்பிடுவார்கள். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நல்ல அமல்களை தொடர்ந்து செய்கின்ற நல்ல நசீபை நமக்கு நல்குவானாக. நாம் செய்யக்கூடிய சின்னதோ பெரியதோ எல்லா நல்ல அமல்களையும் அல்லாஹ் பொருந்தி கபூல் செய்து நிறைவான கூலிகளை நமக்கு தந்தருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி அதத.